கனடாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள சம்பவமாக கியூபெக் நகர பகுதியை வலுக்கட்டாயமாக கைப்பற்றவும் அரசாங்கத்துக்கு எதிரான போராளி குழுவை உருவாக்கவும் திட்டமிட்டதாக கூறப்படும் கனடிய ஆயுதப்படை அதாவது சிஏஎஃப் வீரர்கள் இருவர் உட்பட நான்கு பேர் மீது ஆர்சிஎம்பி அதிகாரிகள் பயங்கரவாத குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளார்கள். ஆர்சிஎம்பியின் ஒருங்கிணைந்த தேசிய பாதுகாப்பு அமலாக்க குழு அதாவது இன்செட் நடத்திய விசாரணையை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த விசாரணையானது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டில் தொடங்கியது. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கியூபெக் நகரை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான மார்க் ஆர்எல் சாப்போர்ட், யூஎல்ஐ சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான சைமன் ஆங்கஸ் அடேட், கியூபெக் நகரை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான ரபேல் லகாஸ் மற்றும் பேன் ரூஜை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான மேத்யூ ஃபோர்ப்ஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இவர்களில் மார்க் ஆர்எல் சப்போர்ட் மற்றும் மேத்யூ ஃபோர்ப்ஸ் ஆகியோர் கனடிய ஆயுத படைகளில் தற்போது பணியாற்றி வரும் உறுப்பினர்கள் ஆவர். இந்த குழுவினர் ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தால் தூண்டப்பட்ட வன்முறை தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராளி குழுவை உருவாக்கும் திட்டத்துடன் ராணுவ பாணியிலான பயிற்சிகள், துப்பாக்கிச் சுடுதல், பதுங்கியிருந்து தாக்குதல் மற்றும் சர்வைவல் பயிற்சிகளில் ஈடுபட்டதாகவும் ஆர்சிஎம்பி தெரிவித்துள்ளது. மேலும் ஆள் சேர்ப்பிற்காக இன்ஸ்டாகிராம் கணக்கையும் இவர்கள் பயன்படுத்தி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கியூபெக் நகர பகுதியில் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது பதினாறு வெடிக்கும் சாதனங்கள், எண்பத்தி மூன்று துப்பாக்கிகள் மற்றும் அதற்கான உபகரணங்கள், சுமார் பதினோராயிரம் தோட்டாக்கள், நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட மேகசின்கள், இரவு பார்வை கண்ணாடிகள் மற்றும் வேறு சில ராணுவ உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மார்க் ஆர் எல் சாப்போர்ட், சைமன் ஆங்கஸ் ஆடேட் மற்றும் ரபேல் லகாஸ் ஆகியோர் மீது பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு உடந்தையாக இருந்ததாக ஒரு குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேத்யூ ஃபோர்ப்ஸ் மீது ஆயுதங்கள், தடை செய்யப்பட்ட சாதனங்கள் மற்றும் வெடிப்பொருட்களை வைத்திருந்தது தொடர்பான பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கனடாவின் பாதுகாப்பு படைகளில் கூட தீவிரவாத சித்தாந்தங்களில் ஒரு சில பேர் ஊடுருவி இருக்கிறார்கள் என்று தெரிந்து மக்கள் அச்சப்படுகிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இதுக்கு கனடிய அரசாங்கம் என்ன மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார்கள் என்று சொல்லி கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.